என் பேர் Balachander Raju, managing director, Haribhavanam Restaurants India Private Limited. இந்த கெஃபே நேம் டெர்மினல் டூ. இது ஹரிபவனமோட ஒரு சிஸ்டர் கன்சர்ன். இது கோயம்புத்தூரில் சிட்ரால இருக்க ஹரிபவனுக்கு அட்ஜசண்டாக இருக்க பிளேஸில் ஆரம்பிக்கப்பட்டிருக்க ஒரு கெஃபே. ஆல்மோஸ்ட் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு cafe. Almost hundred seaters seating capacity இருக்குது. ஸோ இந்த கெஃபேக்கு நேம் டெர்மினல் டூ அப்படின்னு ஏன் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் இருக்கும். ஏர்போர்ட்டோட டெர்மினல் வந்து டெர்மினல் ஒன். ஸோ இதை வந்து டெர்மினல் டூ அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இங்கே கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்போர்ட்டில் டெர்மினல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தீமு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய டேபிள்ஸோட நேம்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏர்போர்ட்ஸோட நேம்ஸ் அல்லது ஒரு ஃபேமஸ் கண்ட்ரியோட நேமு இல்லை ஒரு சிட்டியோட நேமாக தான் இருக்கும். இப்போ லண்டன், பாரிஸ், ஸ்காட்லாண்ட், ஜெர்மன் அந்த மாதிரி, ஜெர்மனி அந்த மாதிரி ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு டேபிள் கொடுத்துருப்போம். இங்கே யூஸ் பண்ணுற லாங்குவேஜஸும் பார்த்தீங்கன்னா, இந்த காஃபியை மெக்சிகோவுக்கு டெலிவர் பண்ணு, இந்த பீட்சாவை இத்தாலிக்கு கொடு, இந்த தோசையை வந்து துபாய்க்கு டெலிவர் பண்ணுங்கிற மாதிரி ஒரு லாங்குவேஜஸ் இங்கே யூஸ் பண்ணுறோம். இந்த தீமு இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கேப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம். உள்ளே இருந்தால் ஒரு ஃபீல் பார்த்தீங்கன்னா எல்லா வார்த்தைகளுமே கொஞ்சம் ஒரு ஏர்போர்ட்டில் யூஸ் பண்ணுற வார்த்தைகள், அந்த லுக்கு, ஃபீலு, லாங்குவேஜஸ் எல்லாமே அந்த மாதிரி இருக்க மாதிரி. ஃபாஸ்டன் your taste buds அப்படின்னு ஒரு கேப்ஷன் இருக்கும். கேட்ச் ஃபீலிங்ஸ் not flights அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தீம் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். எல்லா கண்ட்ரீஸோட ஃபேமஸ் ஃபுட்ஸும் இங்கே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மெக்சிகோ அப்படின்னா அங்கே காஃபி ரொம்ப ஃபேமஸ்னு, இத்தாலி பீஸாக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொன்று. இப்போ சவுதி சைடு, துபாய் சைடெல்லாம் அரபிக் ஃபுட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ நம்ம ஊரில் சில ஃபுட்ஸ் ஃபேமஸாக இருக்கும். நம்ம ஊர்லேயே மும்பை சைடு எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா சாட்ஸ் ஃபேமஸாக இருக்கும். சவுத் இந்தியன் சைடு எடுத்துட்டிங்கன்னா தோசா, இட்லிஸ் ஃபேமஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லையும் இருக்கக்கூடிய ஃபேமஸான ஃபுட்டை எல்லாம் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுக்கணுங்கிறத இந்த கெஃபேவோட கான்செப்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நேர ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு thousand five hundred bedded hospital இருக்குது. கோவை மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இருக்கும். ஹைவே மேலே இருக்கும். Twenty four hours vehicle movements இருக்குது. ஏர்போர்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்கும். எனி டைம் ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளைட் பிடிக்கிறதுக்கு ஆளுங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஐடி பார்க்ஸ் இருக்குது, பக்கத்தில் மால் இருக்குது. ஸோ காலேஜஸ் நிறையா இருக்குது, பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக நைட் ஒர்க் பண்ணுற கூடிய பீப்புள் இங்கே நிறையா இருக்காங்க.